Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி எங்கே கிளம்பியிருக்கோம் அப்படின்னா கல்யாணத்துக்கு போகிறோம். எங்கள் ஊர் கல்யாணம், அங்கே போயிட்டுருக்கோம். போயிட்டு என்ன பார்க்கலாம்னு சொல்லிட்டு, ஓகேவா? ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. வீட்டில் வந்துட்டுருக்காங்க, கிளம்பியாச்சு. போகிற வழில என்னென்னு பா சொல்லிட்டு பா வீடியோக்குள்ளே போகலாம். எங்களுடைய கிராமம் வரப்பு. இதுதான் எங்கள் வீடு. ம் வா, இதுதான் என்னோட நாத்தனார். இதான் என் நாத்தனார். யூடியூப்க்கு வீடியோ எடுக்கிறேன். என் ஃபேமிலியாக வந்திருக்கோம்.
சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்பது.
தள்ளி வீடா கிராமத்துக்கு வந்திருக்கோம். இதுதான் எங்கள் ஊர், எங்கள் வீடு வில்லேஜில்.
வாங்க போகலாம், பிள்ளைய கூப்பிடணும்.
எங்கள் வரப்பு
முடிச்சிருவோம்டா.
எப்படி இருக்குது?
இல்லைண்ணே, முடிச்சு விட்ருவோம்.
நான் சொல்கிறேன், வாங்கி கட்டு. இந்த ரெண்டு பாட்டியுமே வில்லங்க முடிச்ச பாட்டியா.